ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ காலையில் 11 மணிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். அம்மாங்க வீட்டுக்கு வந்துட்டு என்னடா காய்கறியெல்லாம் கட்டிகிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, அப்பா வந்து மாலை போட்டிருக்காரு ஐயப்பன் கோயிலுக்கு. அம்மா வந்து முருகனுக்கு மாலை போட்டிருக்காங்க. இன்றைக்கி ஐயப்பனுக்கு விரதம் சனிக்கிழமை. அதனால் எங்களை வந்து ரொம்ப 2 வாரமாக வந்து கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. எங்களால் வரவே முடியலை. சரி இந்த வாரமாவது வந்துடுவோம்னு சொல்லிட்டு நானும் என் தங்கச்சியும் வெள்ளனாவே கிளம்பி வந்துட்டோம். இப்போ 3 குட்டிகளையும் பாருங்கள் தூங்க போட்டுட்டு நாங்கள் எங்களோட வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். காய்கறியெல்லாம் எடுத்து போட்டு நறுக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காய்கறியெல்லாம் எடுத்து போட்டுட்ருந்தோம். அதுக்குள்ளே எங்கள் அப்பா போய் நான் டீ வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. பாருங்கள், எங்கள் அப்பா வீட்டில் இருக்கார் இன்றைக்கி. ஏன்னா பிள்ளைங்கள்லாம் வந்திருக்காங்களாம், அதனால் லீவ் சொல்லிவிட்டு வீட்டில் வந்து இருந்துட்டார் ஓனர்கிட்ட. நான் டெய்லி வந்து பார்த்துட்டு தான் இருக்கார். காய்கறி வாங்க வருவார், சந்தைக்கு கடைக்கு வருவார். அப்போல்லாம் டெய்லியும் பேரனையும் பேத்தியலை பிள்ளைகளை வந்து பார்த்துட்டு தான் இருக்கார். இருந்தாலும் இன்றைக்கி நாங்கள் ரொம்ப நாள் கழித்து வந்திருக்கோம் அப்படிங்கிறதுனால லீவை போட்டு வீட்டில் வந்து இருந்துட்டார். இப்போ டீயெல்லாம் குடிச்சிட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணுவோன்னு சொல்லிட்டு காய்கறியெல்லாம் நறுக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். என்னம்மா நீங்கள் காய்கறியெல்லாம் நறுக்கிறீங்க, நான் சொல்லித்தர மாதிரி நறுக்குங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும், சீக்கிரமாக வந்து வெந்துடும் அப்படின்னு வந்து சொல்லி கொடுத்துட்ருந்தாரு. கேரளாவிலலாம் இந்த மாதிரி ஸ்டைலில் தான் நறுக்குவாங்களாமா. காய்கறியை போட்டு தான் சாப்பாடெல்லாம் பிசைஞ்சு சாப்பிடுவாங்களாம். எங்கள் அப்பா வந்து ரொம்ப வருஷமாக வந்து கேரளாவில் தான் இருந்தார். அதாவது வந்து சின்ன பிள்ளையிலேருந்தே அவர் கேரளாவில் தான் இருந்தார். இப்போயுமே அவங்க அப்பா அவரோட அப்பா அம்மா எல்லாருமே வந்து கேரளாவில் தான் இருக்காங்க. அதாவது எங்கள் தாத்தா பாட்டி கேரளாவில் தான் இருக்காங்க. எங்கள் அம்மாவை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா தான் அவர் வந்து இங்கே செட்டில் ஆகிட்டார். அதனால் அந்த ஸ்டைலில் எப்படி காய்கறி நறுக்கிறது அப்படின்னு வந்து எங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருந்தாரு. காய்கறியெல்லாம் நறுக்கி எடுத்து வச்சுட்டு இங்கிட்டு திரும்பி பார்த்தா பிள்ளைங்க 3 எந்திரிச்சுக்கிருச்சு. சரி அதுகளுக்கு இந்த மாதுளம்பழத்தை உரித்து போட்டுடலாம், கொஞ்சம் நேரம் அழுகாமனாலும் இருக்குங்கன்னு சொல்லிட்டு அதுகளுக்கு மாதுளம்பழத்தை வந்து உரித்து போட்டிருந்தோம். பேசிகிட்டே இருந்ததில் டைம் போனதே தெரியலை. மணி 3:30 ஆயிடுச்சு. எங்கள் அம்மா மணி 3:30 ஆயிடுச்சு, நான் போய் சமையல் வேலையை பார்க்கணும், அதுக்குள்ளே உங்களுக்கு 2வது ஷிஃப்ட்டுக்கு டீயை போட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு டீயும் போட்டு வந்துச்சு. ஏன்னா 2 மணிக்கெலாம் சாப்பாடு டைம், 2 மணிக்கெலாம் சாப்பிட்ருவோம் நாங்கள் எப்பயுமே, பசிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரஸ்க்கும் டீயும் வந்து கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. இப்போ பாருங்கள், அந்த டீயெல்லாம் குடிச்சிட்டு எந்திரிக்க அம்மாவும் சமைக்க போயிட்டாங்க. அப்பாவும் போய் பாப்பாவை கூட்டிகிட்டு வந்துட்டார். நான் என்ன பண்ணேன்னா, பாப்பா வந்து டான்ஸ் கிளாஸுக்கு கிளப்பி விட்டுட்டு பூக்காரவங்க வந்திருந்தாங்க. அவங்ககிட்ட போய் பூ வந்து வாங்கிட்டு இருந்தோம். சாமிக்கும் ப்ளஸ் தலைக்கும் வந்து வாங்கிட்டு இருந்தோம். பூ வந்து ரொம்ப ரேட் ஜாஸ்தியாக இருக்க மாதிரி இருக்குது எங்கள் ஊர் சைடெலாம். உங்கள் ஊர் பக்கம்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாப்பாவும் வந்து பாய் சொல்லிவிட்டு டான்ஸ் கிளாஸுக்கு கிளம்பிட்டா. அப்படியே கிச்சனுக்குள்ளே போய் என்ன பண்ணுது அம்மான்னு பார்த்தா எல்லா வேலையும் ஓரளவுக்கு நெருக்கி முடிச்சிருச்சு. இப்போ சாம்பாரை மட்டும் தாளித்து விட்டால் போதும் அப்படின்னு சொல்லிருச்சு. சரி சமையல் வேலையெல்லாம் கடகடன்னு முடிஞ்சிருச்சு, நம்மளும் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் பாப்பா அவங்களையெல்லாம் குளிக்க வச்சுட்டு நாங்களும் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு தலையெல்லாம் சீவிட்டு வந்துட்டோம். சரி பூ வாங்கி வச்சுருந்தோம்ல, அதையும் கட்டி வந்து தலையில் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூ தான் வந்து கட்டிகிட்ருக்கேன். அந்த பூவவே கட்டி ஜாதி மல்லி தான் வந்து வாங்கியிருந்தோம். சரி நாங்களும் அந்த பூவை வந்து கட் பண்ணி ஆளுக்கு கொஞ்சமாக வந்து வச்சுட்டோம். இப்போ எங்கள் அம்மா சமையலெல்லாம் வாங்க என்னென்ன அப்படின்றத பார்த்துடலாம்.
என்னென்ன ஐட்டம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்துடலாம் வாங்க. பாருங்கள், என் தங்கச்சி வந்து ஓப்பன் பண்ணி ஒன்று காட்டுவாள். ஒயிட் ரைஸ், சாம்பார், ரசம், அப்புறமா பூசணிக்காய் பொரியல், முட்டைக்கோஸ் பொரியல், வாழைக்காய் பொரியல், பீன்ஸ் கேரட் பொரியல், ஜவ்வரிசி பாயாசம், அப்பளம். அவ்வளோதாங்க. இப்போ எங்கள் அம்மா விளக்கெல்லாம் போட்டு தழுகையும் போட்டு சாமியை கும்பிட்டு வந்துருச்சு. இப்போ எங்கள் அப்பா வந்து சாமி கும்பிட்டுட்ருக்காரு. இந்த ரூம் வந்து தனியாகவே ஒரு ரூமாகவே ஒதுக்கிட்டாங்க. ஏன்னா அப்பா வந்து 20-25 வருஷத்துக்கு மேலேயே வந்து ஐயப்பன் கோயிலுக்கு வந்து மாலை வந்து போட்டுட்ருக்காரு. அதனால் இந்த ரூமை வந்து தனியாக வந்து ஒதுக்கிட்டாங்க பூஜை ரூமாகவேமோ. பாருங்கள், எங்கள் வீட்டு பூஜை ரூம் வந்து இப்படி தான் இருக்குது. இப்போ இங்கே வந்து நார்மலாக வைக்கிற சாமி படமெல்லாம் வச்சுட்டு கீழே வந்து ஐயப்பனோட படம் வந்து வச்சுருக்காங்க. எங்கள் அப்பா வந்து தீவிர ஐயப்ப பக்தர்னே சொல்லலாம். இப்போ பாருங்கள், சாமி கும்பிட்டுட்டு இருக்காரு. நிறைய சரணம்லாம் சொல்லி கும்பிட்டுட்டு இருந்தாருங்க. நம்மளுக்கு அவ்வளோலாம் தெரியாது. நம்மளோட சரணம் சாமியே சரணம் ஐயப்பான்னு சொல்லிட்டு நம்மளும் சாமியை கும்பிட்டுட்டு பட்டையை போட்டாச்சு. பாருங்க, சரணம் சொல்லிக்கிட்டே சாமியை கும்பிட்டுட்ருக்காரு. எல்லாருக்கும் தீபாராதனை வந்து காட்டிட்டாரு. நாங்களும் தொட்டு கும்பிட்டுட்டு வெளியே வந்துட்டோம். இப்போ பாருங்கள், ஒவ்வொருத்தராக பட்டையை போட்டிருக்காங்க. இங்கே ஒரு பட்டை, இங்கே ஒரு பட்டை, இங்கே ஒரு பட்டை, இங்கே ஒரு குட்டி பட்டை. அவன் கடையில் வந்து நின்றுருக்கான் போட்டுட்டு. எங்கள் அம்மா எங்கள் பாப்பாவும் வந்து பட்டையை போட்டு விட்டாங்க. சரிப்பா வாங்க, சாப்பாடுக்கு டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்து உட்கார வச்சாச்சு. நாங்கள் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு உட்காந்துட்டோங்க. கொஞ்ச நேரத்துலேயே ஹஸ்பண்டும் வந்து வந்துட்டார். சரி, அவருக்கும் சாப்பாடு எடுத்து வச்சுட்டு சாப்பிட சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு காய்கறியாக வந்து எடுத்து வந்து வச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த விரத சாப்பாடு ஆக்குனா மட்டும் என்னவோ நம்ம டேஸ்ட்டே பார்க்க மாட்டோம். அப்படி இருந்துமே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நார்மலாக நம்ம சாம்பார் வைக்கிறத காட்டிலையும் அந்த விரத நாட்களில் சாம்பார் வைக்கிறது வந்து ரொம்பவே பிடிக்கும். எனக்கெலாம் சாம்பாரே பிடிக்காது, இருந்துமே அந்த விரத நாட்களில் சாப்பிட்ற சாப்பாடுனா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போ சாப்பிட்டெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். என் தங்கச்சி வந்து நான் இங்கே இருந்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டா. சரி நீ இருந்துட்டு வா, நான் பாப்பாவுக்கு வந்து எக்ஸாம் நடக்குது, அதனால் நான் வந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கிளம்பிட்டேன்.
இப்போ எல்லாருக்கும் பாய் சொல்லிவிட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் வந்து பாய் வந்து சொல்லிகிட்ருக்காங்க பாருங்கள் பாப்பா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ரொம்ப வந்து ஜாலியாக போச்சு அந்த அன்னைக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.